எப்படி இருக்கீங்க? யாவரும் இயேசு நாமத்தில் வாழ்த்துகிறேன். உங்களை பார்க்கிறதுல மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் உங்களை அளவில்லாமல் ஆசீர்வதிப்பாராக. இன்றைக்கு ஆண்டவர் நம்மளோட பேசுகிற ஒரு தீர்க்க தரிசன வார்த்தை ஆதியாகமம் புஸ்தகம் முப்பத்தி நான்காம் அதிகாரம் இருபத்தி ஐந்து, Genesis chapter thirty four verse twenty five. மூன்றாம் நாளில் அவர்களுக்கு நோவு எடுத்து கொண்டது. யாக்கோபின் குமாரரும் தீனாளின் சகோதரியுமான சிமியோன் லேவி என்னும் இவ்விரண்டு பேரும் தன் தன் பட்டயத்தை எடுத்துக்கொண்டு துணிகரமாய் பட்டணத்தின் மேல் பாய்ந்து ஆண் மக்கள் யாவரையும் கொன்று போட்டார்கள். துணிகரமாய் நுழைந்து அங்கே சீகேம் பட்டணத்தில் இருக்கக்கூடிய ஆண் மக்கள் எல்லாம் கொன்று போட்டார்கள். தகப்பன் உடன்படிக்கை பண்ணிவிட்டு வந்தார். இரண்டு பிள்ளைகளும் துணிகரமாய் போய் தகப்பன் பண்ணின உடன்படிக்கையை உடைத்து விட்டார்கள். தகப்பன் நம்மோடு பண்ண உடன்படிக்கையை நம்ம என்னைக்கும் உடைக்கக்கூடாது. நம்ம ஆண்டவரோடு பண்ண உடன்படிக்கையும் நம்ம உடைக்காதபடிக்கு காத்துக்கொள்ள கர்த்தர் கிருபை தருவாராக. அப்பாவே போய் சமாதானம் பண்ணிட்டு வந்துட்டார். அப்புறம் என்ன உனக்கு? அப்பா சமாதானம் பண்ணிட்டு வந்த பிற்பாடு நீ வந்து உள்ள நுழைந்து அந்த சமாதானத்தை கெடுத்து பண்ண உடன்படிக்கையை உடைத்து விட்டு வருகிறது சரிதானே? ஆகையினால் தான் யாக்கோபு சொன்னார், என்னுடைய வாசனை நீங்கள் இருவரும் கெடுத்து போட்டீர்களே அப்படின்னார். இப்போ நமக்கு ஆண்டவர் சொல்ல வார்த்தை என்ன? நம்ம அப்பா நம்மளோடு சொன்ன வார்த்தையில கரெக்டா இருப்போம். அப்பா சொல்லியிருக்கிறாரு, அவங்களோட உடன்படிக்கை பண்ணியிருக்கிறாரு, நம்ம அந்த உடன்படிக்கையை காத்துக்கணும். தகப்பன் சொல்லியிருக்கிறாரு, தகப்பன் செஞ்சிருக்கிறாரு, நம்ம அதை காத்துக்கொள்ளணும். இன்னைக்கு இதுதான் கர்த்தர் நம்மளோடு பேச விரும்புகிறார். ஆண்டவர் சொன்னதை காத்து கொள்ளுங்கள், ஆண்டவர் சொன்னதை மட்டும் காத்து கொள்ளுங்கள். ஆண்டவர் சரின்னு சொல்லிட்டு அது நமக்கு சரியா இருக்கட்டும். ஆண்டவர் அது வேண்டான்னு சொல்லிட்டு அது நமக்கு வேண்டாமா இருக்கட்டும். ஆண்டவர் அது நான் இப்படி செய்ய விரும்புகிறேன் என்று ஆண்டவர் நம்முடைய விருப்பத்தை நமக்கு காண்பித்து கொடுத்தார் என்றால், ஆண்டவரே நீங்க சொல்லிட்டீங்க, உங்க விருப்பத்தை செயல்படுத்த நான் செயல்படுத்த விரும்புகிறேன் அப்படின்னு நம்மளை ஒப்பு கொடுத்து செய்வோம். ஆனா தகப்பன் உடன்படிக்கை பண்ணிட்டாரு. ஆனா அந்த ரெண்டு பிள்ளைகளும் தகப்பனுடைய உடன்படிக்கையும் மீறி தகப்பனுடைய வாசனைக்கு எடுத்து போடுகிற அளவுக்கு எதிராய் செயல்பட்டார்கள். இன்றைக்கு நம்ம வாழ்க்கையில அப்பாவுக்கு எதிராக செயல்பட்டுறாதீங்க. நான் சொல்ற அப்பா, நம்மளை தாயின் கருவில தெரிந்து கொண்ட அப்பா, பேர் சொல்லி அழைத்த அப்பா, முன் குறித்த அப்பா, பிரித்தெடுத்த அப்பா, நம்ம நீதிமானாக்கின அப்பா, அவருடைய வார்த்தை மீறி எதுவும் நடைபெறாதபடிக்கு காக்க கர்த்தர் உதவி செய்வாராக. வானம் திறந்திருக்கிறதை பார்க்கிறேன். Thank you Lord. இயேசுவின் வல்லமுள்ள கரம் தொடுகிறதை நான் காண்கிறேன். தேவன் ஒவ்வொருவரையும் கர்த்தர் ஆசீர்வதிக்கிறார், ஆசீர்வதிக்கிறார், ஆசீர்வதிக்கிறார். பிரதர் கனகராஜ், உங்களுடைய கண் கண்ணீருக்கு பதில் உண்டாகட்டும். உங்களோட பினான்சியலா பயங்கர போராட்டத்தை நீங்க ஃபேஸ் பண்றீங்க. உங்களோட பினான்சியல் பாண்டேஜை உடைக்கிறார், அடைக்க வேண்டியதை அடை இருக்கிறார். உங்க குடும்பத்துல சமாதானத்தை கொடுக்கிறார். சகோதரி லில்லி, உங்களுடைய கண்ணீருக்கு பதில் உண்டாகிறது. எந்த காரியத்தை குறித்து விண்ணப்பித்துக் கொண்டிருக்கிறீர்களோ அதற்கு கர்த்தர் ஒரு பதிலை கொடுப்பாராக. Take this prophetic word. பிறந்த நாள், திருமண காண்கிறவர்களை கர்த்தர் தொட்டு ஆசீர்வதிக்கிறார். இயேசுவின் நாமத்தினாலே வியாதி சுகமாகட்டும். Be healed in Jesus name. Amen, amen, amen. God bless you.